ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சமூக நலத்துறை மற்றும் பல்வேறு துறை சேர்ந்து ஒருங்கிணைந்த பாலியல் வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு குறித்து பாடங்கள் இடம்பெறுவது குறித்து அரசு பரிசீலனை செய்யும். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள எம் ஓ பி வைஷ்ணவி மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற நூற்றி ஏழு புள்ளி எட்டு எஃப் எம் சமுதாய வானொலி நிலையத்தில் முப்பதாம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியின் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கீதா ஜீவன், இந்தியாவிலேயே பெண் தொழில் முனைவோர்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் தமிழ்நாட்டில்தான் உள்ளனர். அதேபோன்று உயர்கல்வித்துறை பயிலும் பெண்கள் தமிழ்நாட்டில்தான் அதிக அளவில் உள்ளனர். பத்து சதவீதம் அளவிற்கு உயர்கல்வி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் இளைஞர்கள், பெண்கள், உலகமெங்கும் தமிழர்கள் பல்வேறு துறைகளில் சாதனை செய்துள்ளனர். ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை தடுப்பு குறித்து கல்வித்துறை, காவல்துறை, குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, சமூக நலத்துறை ஒருங்கிணைந்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் குறித்த தானே விழிப்புணர்வை மாணவர்களுக்கு அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பாடப்புத்தகங்களில் பாலியல் வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு குறித்து பாடங்கள் இடம்பெறுவது குறித்து அரசு பரிசீலனை செய்யும் என்றார்.